நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாள் சேனலுக்கு உங்களை வரவேற்கிறோம். இன்றைய ராசி பலன் மற்றும் குறிப்புகளை தெரிந்து கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாக்கிய பஞ்சாங்க அடிப்படையில் 1/5/2024 முதல் 11/5/2025 வரை குரு பெயர்ச்சி பலன்கள். அனைவரையும் சமமாக கருதும் துலாம் ராசி நேயர்களே, இந்த குரு பெயர்ச்சியில் உங்களுக்கு புதிய வீடு மற்றும் மனை வாங்குவது தொடர்பான எண்ணங்கள் கைகூடும். நீண்ட நாள் இழுபறியாக இருந்து வந்த பணிகளை செய்து முடிப்பீர்கள். பலதரப்பட்ட மக்களின் ஒத்துழைப்பு கிடைக்கும். மனதளவில் இருந்து வந்த கட்டுப்பாடுகள் குறையும். தூரதேச பயணம் தொடர்பான முயற்சிகள் சிலருக்கு கைகூடும். குடும்பத்தில் புதிய நபர்களின் அறிமுகம் மகிழ்ச்சியான தருணத்தை உண்டாக்கும். சாமர்த்தியமான பேச்சுக்களின் மூலம் இழுபறியான தனவரவுகளை பெறுவீர்கள். விலை உயர்ந்த பொருட்கள் மீது ஆர்வம் அதிகரிக்கும். கொடுத்த வாக்குறுதிகளை நிறைவேற்றி வைப்பீர்கள். பழைய சிந்தனைகளால் அவ்வப்போது குழப்பங்கள் ஏற்பட்டு நீங்கும். சுபகாரியம் தொடர்பான எண்ணங்கள் கைகூடும். உறவினர்களின் வழியில் ஒத்துழைப்பான சூழல் அமையும். வழக்கு தொடர்பான விஷயங்களில் திருப்பங்கள் ஏற்படும். எதிர்பாராத சில திடீர் வரவுகள் உண்டாகும். இனம் புரியாத சிந்தனைகளால் மனதளவில் குழப்பங்கள் உண்டாகும். சகோதரர்கள் வழியில் ஏற்ற இறக்கமான சூழல் அமையும். நெருக்கமானவர்கள் பற்றி புரிதல் மேம்படும். புதிய முயற்சிகளில் ஆலோசனை பெற்று முடிவெடுப்பது நல்லது. உடல் ஆரோக்கியத்தில் ஏற்ற இறக்கமான சூழல் உண்டாகும். கொடுக்கல் வாங்கலில் சூழ்நிலை அறிந்து முடிவெடுக்கவும். எதிலும் விழிப்புணர்ச்சியுடன் செயல்படுவது நல்லது. திட்டமிட்ட பணிகளில் தாமதம் ஏற்படும். உத்தியோகத்தில் எதிர்பாராத சில இடமாற்றங்கள் தடுமாற்றம் ஏற்படும். பேச்சுக்களில் நிதானத்தை கடைபிடிக்கவும். வியாபார பணிகளில் அலைச்சல்கள் ஏற்படும். உறவினர்களிடத்தில் அனுசரித்து செல்லவும். எதிர்பாராத சில செலவுகளால் கையிருப்புகள் குறையக்கூடும். குடும்ப உறுப்பினர்களிடத்தில் நிதானத்தை கடைபிடிக்கவும். போட்டித் தேர்வுகளில் எதிர்பார்த்த முடிவு தாமதமாக கிடைக்கும். தடைப்பட்ட பணிகளை மேற்கொள்வதற்கான சாதகமான சூழல் உண்டாகும். நெருக்கடியான சூழல் படிப்படியாக குறையும். மனதளவில் புதுவிதமான பக்குவமும் தெளிவும் ஏற்படும். மற்றவர்களின் தனிப்பட்ட விஷயங்களில் தலையிடுவதை தவிர்க்கவும். பெண்களுக்கு தனவரவுகளில் இருந்து வந்த நெருக்கடிகள் குறையும். உங்கள் கருத்துக்களுக்கு உண்டான மதிப்பு அதிகரிக்கும். குடும்பத்தில் மகிழ்ச்சியான சூழல் அமையும். உடல் ஆரோக்கிய பிரச்சனை கட்டுக்குள் வரும். ஆன்மீகம் தொடர்பான பயணங்களை மேற்கொள்வதற்கான சூழல் சாதகமாக அமையும். புதிய வாகனம் வாங்குவது தொடர்பான எண்ணங்கள் கைகூடும். மாணவர்களுக்கு கல்வியில் புதிய வாய்ப்புகள் தேடி வரும். தாய் வழியில் சரியான வழிகாட்டுதல் மூலம் மாற்றம் உண்டாகும். கலை சார்ந்த கல்வியில் தனிப்பட்ட ஈர்ப்பு ஏற்படும். மறதி தொடர்பான பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும். உத்தியோகஸ்தர்களுக்கு உத்தியோகத்தில் ஒரு விதமான ஆர்வமின்மை உண்டாகும். சில விஷயங்களில் அனுபவ அறிவை வெளிப்படுத்துவது மென்மையை ஏற்படுத்தும். சில பணிகளில் மற்றவர்களை நம்பி இருக்காமல் நீங்களே முடிவெடுப்பது நல்லது. மற்றவர்களின் செயல்பாடுகளால் மனதில் ஒரு விதமான குழப்பமும் தடுமாற்றமும் ஏற்படும். உடனிருப்பவர்கள் ஒத்துழைப்பு குறைவாகவே இருக்கும். வியாபாரிகளுக்கு சில நுட்பமான விஷயங்களை புரிந்து கொள்ளும் ஆர்வம் உண்டாகும். கூட்டாளிகளின் வழியில் ஆதரவு மேம்படும். வியாபார பணிகளில் முயற்சிக்கேற்ப முன்னேற்றம் ஏற்படும். உடன் பிறந்தவர்கள் ஆதரவாக செயல்படுவார்கள். தகவல் தொடர்பு சாதனங்களின் மூலம் ஆதாயம் கிடைக்கும். வியாபார அபிவிருத்திக்காக சில உதவிகள் கிடைக்கும்.
பேச்சு வன்மையால் காரிய அனுகூலம் ஏற்படும். தனவரவுகளில் இருந்து வந்த தாமதங்கள் குறையும். பயணங்களின் மூலம் எதிர்பார்ப்புகள் நிறைவேறும். வித்தியாசமான செயல்பாடுகளின் மூலம் பலரின் கவனத்தை ஈர்ப்பீர்கள். உறவினர்களின் ஒத்துழைப்பையும் புதிய அனுபவ அறிவால் முன்னேறுவதற்கான வாய்ப்புகளையும் உருவாக்கிக் கொள்வீர்கள். உடன் பிறப்புகளிடம் விட்டு கொடுத்து செல்வதும் விவேகமான அணுகுமுறையை மேற்கொள்வதும் நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தும். வழிபாடு: வெள்ளிக்கிழமை தோறும் ஐயனாரை வழிபாடு செய்து வர நெருக்கடியாக இருந்து வந்த சில பிரச்சனைகள் விலகும். எதிலும் துடிப்புடன் செயல்படும் விருச்சிகராசி நேயர்களே, இந்த குரு பெயர்ச்சியில் உங்கள் தொழில் சார்ந்த துறைகளில் பொறுப்புகளும் அதிகாரங்களும் மேம்படும். சேமிப்பை மேம்படுத்துவதற்கான வாய்ப்புகள் உண்டாகும். இணையம் தொடர்பான துறைகளில் திறமைகளை வெளிப்படுத்தி பாராட்டுக்களை பெறுவீர்கள். மூத்த உடன்பிறப்புகள் ஆதரவாக செயல்படுவார்கள். மனதளவில் இருந்து வந்த குழப்பங்கள் நீங்கி தெளிவு கிடைக்கும். உடல் ஆரோக்கிய பிரச்சனைகள் கட்டுக்குள் வரும். தோற்றப்பொலிவில் மாற்றம் உண்டாகும். உங்களின் பெருந்தன்மையான செயல்பாடுகளால் மதிப்புகள் உயரும். எழுத்து சார்ந்த துறைகளில் இருப்பவர்களுக்கு வித்தியாசமான வாய்ப்புகள் தேடி வரும். மறைமுக திறமைகளை வெளிப்படுத்தி பாராட்டுக்களை பெறுவீர்கள். இளைய உடன்பிறப்புகள் ஆதரவாக செயல்படுவார்கள். நினைத்த பணிகளை எண்ணிய விதத்தில் செய்து முடிப்பீர்கள். மனதளவில் தன்னம்பிக்கையும் தைரியமும் மேம்படும். குடும்ப உறுப்பினர்களிடம் இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் குறைந்து ஒற்றுமை அதிகரிக்கும். சொத்து வழியில் ஆதாயம் ஏற்படும். பெருந்தன்மையான செயல்பாடுகளின் மூலம் வெளிவட்டாரத்தில் மதிப்பு அதிகரிக்கும். பேச்சுக்களில் கனிவு உண்டாகும். குழந்தைகளை பற்றிய புரிதல் அதிகரிக்கும். உடல் ஆரோக்கியம் மேம்படும். புதிய நபர்களிடம் தனிப்பட்ட விஷயங்கள் பகிர்வதை தவிர்க்கவும். குடும்ப உறுப்பினர்களிடம் இருந்து வந்த வேறுபாடுகள் குறையும். தொழில் சார்ந்த கூட்டாளிகளிடம் ஒத்துழைப்பு தாமதமாக கிடைக்கும். பொருளாதாரத்தில் முன்னேற்றம் ஏற்படும். ஆடை ஆபரண சேர்க்கை உண்டாகும். சுபகாரியங்களின் மூலம் மனதிற்கு மகிழ்ச்சி ஏற்படும். நெருக்கமானவர்களிடம் இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் நீங்கி ஒற்றுமை அதிகரிக்கும். வெளிவட்டாரத்தில் புதிய தொடர்புகளின் மூலம் ஆதாயம் அடைவீர்கள். உத்தியோகம் தொடர்பான பணிகளில் இருந்து வந்த தாமதங்கள் விலகும். மனதில் நினைத்த செயல்களை செய்து முடிப்பீர்கள். வெளிநாட்டு தொடர்புகளின் மூலம் ஆதாயம் அடைவீர்கள். கடன் சார்ந்த சில உதவிகளின் மூலம் மேன்மை ஏற்படும். சில அனுபவங்களின் மூலம் மனதளவில் பக்குவம் பிறக்கும். சுபகாரிய செயல்களில் அலைச்சலும் தாமதமும் ஏற்படும். வியாபார ரீதியான பயணங்களால் சில விரயங்களுக்கு பின் ஆதாயம் கிடைக்கும். உடனிருப்பவர்களின் பற்றி புரிதல் அதிகரிக்கும். பெண்கள் மனதில் நினைத்த காரியங்களை செய்து முடிப்பீர்கள். திறமைக்கு உண்டான புதிய வாய்ப்பு தேடி வரும். உடன் பிறந்தவர்கள் ஆதரவாக செயல்படுவார்கள். புதிய பொறுப்பும் உயர்வும் ஏற்படும். வாழ்க்கை துணைவர் வழியில் ஆதரவு கிடைக்கப் பெறுவீர்கள். பாகப்பிரிவினை தொடர்பான விஷயங்களில் எதிர்பார்ப்புகள் நிறைவேறும். மாணவர்களுக்கு தனிப்பட்ட திறமைகளை வெளிப்படுத்தி பாராட்டுக்களை பெறுவீர்கள். நண்பர்களின் ஒத்துழைப்பால் நல்ல மதிப்பெண்களை பெறுவீர்கள். கட்டுரை மற்றும் இலக்கியம் சார்ந்த துறைகளில் ஆர்வம் உண்டாகும். உயர்நிலை கல்வியில் புரிதலும் தெளிவும் ஏற்படும். உத்தியோகஸ்தர்களுக்கு உத்தியோகத்தில் சிறு சிறு அலைச்சல்கள் ஏற்பட்டு நீங்கும். நீண்ட நாட்களாக தடைப்பட்ட ஊதிய உயர்வு சிலருக்கு சாதகமாக அமையும். வெளியூர் சென்று வேலை செய்வதற்கான எண்ணங்கள் கைகூடி வரும். நுட்பமான சில விஷயங்களை புரிந்து கொள்வதற்கான தருணங்கள் உண்டாகும். கலகலப்பான பேச்சுக்களின் மூலம் அலுவலகத்தில் நட்பு வட்டம் விரிவடையும்.
வியாபாரிகளுக்கு வியாபார பணிகளில் லாபம் மேம்படும். ஏற்ற இறக்கமான சூழல் நீங்கும். மறைமுக போட்டிகளால் எதிர்பார்த்த சில வாய்ப்புகள் கிடைப்பதில் தாமதம் ஏற்படும். வேலையாட்களின் ஆதரவு மனதிற்கு திருப்தியை ஏற்படுத்தும். பொருட்களின் தேக்கம் உண்டானாலும் லாபங்களில் குறைவு இருக்காது. திறமைக்கு உண்டான மதிப்புகள் கிடைக்கும். மாறுபட்ட அணுகுமுறைகளின் மூலம் புதிய படைப்புகளை வெளிப்படுத்தி ஆதரவுகளை பெருக்கிக் கொள்வீர்கள். நுட்பமான சில கலை சார்ந்த விஷயங்களை புரிந்து கொள்வீர்கள். கலைத்துறையில் இருப்பவர்களுக்கு தெளிவும் புத்துணர்ச்சியும் ஏற்படும். திறமைக்குண்டான பாராட்டு கிடைக்க பெறுவீர்கள். புதிய வாய்ப்பு தேடி வரும். சில எதிர்ப்புகளால் நினைத்த பணிகளில் தாமதம் உண்டாகும். முயற்சிக்கு ஏற்ப புதிய வாய்ப்புகளும் சிந்தனையில் தெளிவும் ஒத்துழைப்பான சூழலும் உண்டாகும். தம்பதிகளுக்கிடையே மனமிட்டு பேசுவது புரிதலையும் அந்யோன்யத்தையும் ஏற்படுத்தும். தேவையற்ற விரயங்களை தடுக்கும். வழிபாடு: திங்கட்கிழமை தோறும் வில்வ இலையால் சிவபெருமானுக்கு அர்ச்சனை செய்து நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி வழிபாடு செய்து வர தடைப்பட்ட சுபகாரியங்கள் யாவும் கைகூடி வரும். இறை நம்பிக்கை அதிகம் கொண்ட தனுசு ராசி நேயர்களே, இந்த குரு பெயர்ச்சி உங்களுக்கு கௌரவ பொறுப்புகளின் மூலம் வெளிவட்டாரத்தில் மதிப்பை அதிகரிக்கும். அரசு வழியில் சில உதவிகள் கிடைக்கும். எந்த ஒரு செயலையும் ரகசியமாக செய்து முடித்து வெற்றி அடைவீர்கள். உடலில் இருந்து வந்த மந்தத்தன்மைகள் படிப்படியாக குறையும். வியாபாரத்தில் இருந்து வந்த இழுபறியான சூழல் மறையும். சொந்த ஊர் தொடர்பான பயண வாய்ப்புகள் கைகூடி வரும். பழக்க வழக்கங்களில் சற்று கவனம் வேண்டும். வெளிநாடு செல்வது தொடர்பான பயண வாய்ப்புகள் சாதகமாக அமையும். குடும்பத்தில் இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் நீங்கி ஒற்றுமை அதிகரிக்கும். விலை உயர்ந்த பொருட்களை வாங்கி மகிழ்வீர்கள். மனதிற்கு பிடித்த விதத்தில் உணவு உண்டு மகிழ்வீர்கள். உறவினர்களிடத்தில் சூழ்நிலை அறிந்து செயல்படுவது நன்மதிப்பை அதிகரிக்கும். நெருக்கடியாக இருந்தவர்கள் விலகி செல்வார்கள். சஞ்சலமான சிந்தனைகளால் குழப்பங்கள் ஏற்பட்டு நீங்கும். எதிலும் நேர்மறையான எண்ணங்களை வரைத்துக் கொள்வது நல்லது. நீண்ட நேரம் கண் விழிப்பதை தவிர்ப்பது நல்லது. உத்தியோக பணியில் பதற்றமின்றி செயல்படவும். கடன் சார்ந்த பிரச்சனைகள் குறையும். வெளியூர் பயணங்களில் இருந்து வந்த தடைகள் விலகும். உடல் ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்களில் கவனம் வேண்டும். நீண்ட நாட்களாக தடைப்பட்ட வரவுகள் கிடைக்கப் பெறுவீர்கள். எதிர்பாராத சில அதிர்ஷ்டகரமான வாய்ப்புகள் உண்டாகும். உறவினர்களிடத்தில் பொறுமையுடன் செயல்படுவது நல்லது. வியாபார பணிகளில் சிறு சிறு தேக்க நிலைகள் உண்டாகும். குழந்தைகளிடத்தில் பயனற்ற விவாதங்களை தவிர்க்கவும். வெளியூர் பயணங்களில் இருந்து வந்த தாமதங்கள் குறையும். பூர்வீக சொத்துக்களால் சிறு சிறு விரயங்கள் ஏற்படும். வியாபார அபிவிருத்திக்கான முயற்சிகளில் சிந்தித்து செயல்படவும். கொடுக்கல் வாங்கலில் லாபம் ஏற்படும். வியாபாரத்தில் இருந்து வந்த போட்டிகள் படிப்படியாக குறையும். நீண்ட நாட்களாக தடைப்பட்டு வந்த சுபகாரியங்கள் கைகூடி வருவதற்கான சூழ்நிலை ஏற்படும். உடல் ஆரோக்கிய பிரச்சனைகள் கட்டுக்குள் வரும். பெண்களுக்கு தனவரவில் இருந்து வந்த சில நெருக்கடிகள் குறையும். உங்கள் கருத்துக்களுக்கு உண்டான ஆதரவு கிடைக்கும். விலை உயர்ந்த பொருட்களில் சேர்க்கை உண்டாகும். அரசு சார்ந்த உதவிகள் கிடைக்கப் பெறுவீர்கள். பணிபுரியும் இடத்தில் இருந்து வந்த சில நெருக்கடிகள் குறையும். வெளியூர் பயணங்கள் இருந்து வந்த தாமதங்கள் விலகும்.
மாணவர்களுக்கு சஞ்சலமான சிந்தனைகளால் குழப்பங்கள் உண்டாகும். தொழில் கல்வியில் முன்னேற்றம் ஏற்படும். விளையாட்டு தொடர்பான விஷயங்களில் சற்று கவனத்தோடு இருக்கவும். பிற மொழி சார்ந்த விஷயங்களில் ஆர்வம் அதிகரிக்கும். உடல் ஆரோக்கியம் விஷயத்தில் கவனம் வேண்டும். உத்தியோகஸ்தர்களுக்கு அலுவலகத்தில் எதிர்பார்த்த சில பொறுப்புகள் கிடைப்பதில் தாமதம் ஏற்படும். புதிய வேலை சார்ந்த தேடலில் எதிர்பார்ப்புகள் நிறைவேறும். உடல் ஆரோக்கிய பிரச்சனைகள் குறையும். பயணங்களின் மூலம் அனுகூலமும் லாபமும் ஏற்படும். உங்கள் மீதான நம்பிக்கையில் சில மாற்றங்கள் உண்டாகும். எதிலும் திறமையோடு செயல்பட்டு பாராட்டுக்களை பெறுவீர்கள். வியாபாரிகளுக்கு வியாபார பணியில் இருந்து வந்த மந்த நிலை நீங்கி முன்னேற்றமான சூழல் ஏற்படும். வாடிக்கையாளர்களின் எண்ணங்களை புரிந்து சில மாற்றங்களை செய்வீர்கள். புதிய முயற்சியில் இருந்து வந்த தாமதங்கள் விலகும். அரசு வழியில் சில உதவிகள் கிடைக்கப் பெறுவீர்கள். கலைத்துறையில் மனதளவில் இருந்து வந்த தயக்கங்கள் படிப்படியாக குறையும். பேச்சு திறமைகளின் மூலம் ஆதாயத்தை மேம்படுத்துவீர்கள். பயணங்களின் மூலம் புதிய வாய்ப்புகள் தேடி வரும். வரவுகளில் இருந்து வந்த தாமதங்கள் விலகும். நினைத்த பணிகளை செய்து முடிப்பீர்கள். மறைமுக திறமைகளின் மூலம் எதிராக இருந்தவர்களை வெற்றி காண்பீர்கள். சிந்தனையில் இருந்து வந்த குழப்பங்கள் நீங்கி தெளிவாக முடிவெடுப்பீர்கள். தொழில் சார்ந்த அபிவிருத்தியும் அதற்கான தனவரவுகளும் குடும்ப உறுப்பினர்களின் ஒத்துழைப்பால் மேன்மையை உண்டாக்கும். சஞ்சலமான சிந்தனைகளால் நெருக்கமானவர்களிடத்தில் சிறு சிறு கருத்து வேறுபாடுகள் ஏற்பட்டு நீங்கும். வழிபாடு: நவகிரகத்தில் இருக்கக்கூடிய குரு பகவானுக்கு நெய் தீபம் ஏற்றி வழிபாடு செய்து வர உடல் ஆரோக்கியமும் கல்வியில் முன்னேற்றமும் ஏற்படும்.